கொல்லங்கோடு அருகே மனைவியுடன் வீட்டில் தூங்கிய கள்ளக்காதலன் அடித்துக் கொலை. kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே மேடவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் சமீர், வயது 34, மீன்பிடி தொழிலாளி. இவருடைய மனைவி ஜெனிபா ஆல்பர்ட், வயது 26. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ஜெனிபா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க கண்ணனாகம் பகுதிக்கு செல்வது வழக்கம். அங்குள்ள ஒரு கோழிக்கடையில் ஆஷிக், வயது 27 என்ற வாலிபர் வேலை பார்த்தார். அப்போது ஆஷிக்கிற்கும் ஜெனிபாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. முதலில் யதார்த்தமாக இருவரும் பேசி பழகினர். நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியது. கணவன் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் சமயத்தில் ஜெனிபாவும் ஆஷிக்கும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்தனர். இது சமீருக்கு தெரிய வந்தது. இது பற்றி கேட்டதால் ஜெனிபாவுக்கும் சமீருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. இதனை காரணமாக வைத்து ஜெனிபா கணவர் வீட்டில் இருந்து வெளியேறி மங்குழியில் உள்ள தனது தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். ஒரு குழந்தை ஜெனிபாவுடனும் மற்றொரு குழந்தை சமீருடன் தங்கியிருந்தது. இது ஆஷிக்கிற்கு வசதியாகிவிட்டது. அவர் வேலையை முடித்ததும் தன்னுடைய வீட்டுக்கு செல்லாமல் ஜெனிபாவை தேடி சென்றார். அங்கு இரவு நேரத்தில் அவருடன் தனிமையில் சந்தோஷமாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் இருந்த சமீருக்கு தன்னுடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் திடீரென தோன்றியது. உடனே அவர் ஜெனிபா தங்கியுள்ள மங்குழிக்கு சென்றார். அந்த சமயத்தில் வீட்டில் உள்ள ஒரு அறையில் ஆஷிக் தூங்கிக் கொண்டிருந்தார். அருகே அவருடைய மனைவி ஜெனிபாவும் இருந்தார். இதனை பார்த்த சமீர் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். அங்கு கிடந்த கட்டையை எடுத்து சரமாரியாக ஆஷிக் தலையில் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த அவர் மயங்கி விழுந்துவிட்டார். இதனை பார்த்த சமீர் பதற்றம் அடைந்தார். மேலும் கள்ளக்காதலன் நிலைகுலைந்து கிடந்த காட்சியை பார்த்து ஜெனிபாவும் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து திட்டம் போட்டனர். அதாவது ஆஷிக் தாக்கப்பட்ட விவகாரம் வெளியே தெரிந்தால் இருவரும் மாட்டிக்கொள்வோம், எனவே ஆஷிக்கை தூக்கிக் கொண்டு வேறு இடத்தில் போட்டுவிடலாம் என முடிவெடுத்தனர். அதன்படி ஆஷிக்கை தூக்கி நள்ளிரவு நேரத்தில் மோட்டார் சைக்கிளில் ஏற்றினர். மோட்டார் சைக்கிளை சமீர் ஓட்ட இடையில் ஆஷிக்கும் அதன் பிறகு ஜெனிபாவும் உட்கார்ந்திருந்தனர். கேரள எல்லை பகுதியான அம்பிளிக்கோணம் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் சாலையோரம் ஆஷிக்கை வீசிவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல் கணவன் மனைவி இருவரும் வீடு திரும்பிவிட்டனர். இதற்கிடையே படுகாயமடைந்த ஆஷிக் லேசாக முனங்கியபடி உயிருக்கு போராடியுள்ளார். இதனை கவனித்த சிலர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி ஆஷிக் பரிதாபமாக உயிரிழந்தார். இது சம்பந்தமாக கேரள மாநிலம் பொழியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் கொலை செய்யப்பட்டவர் ஆஷிக் என்பதும் ஒரு வாரமாக அவர் வீட்டுக்குச் செல்லாமல் ஜெனிபாவுடன் தங்கியதும் தெரியவந்தது. பின்னர் நடத்திய விசாரணையில் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஆஷிக் கொல்லப்பட்டதும் இதில் கணவர் சமீருக்கு ஜெனிபா உதவி செய்ததும் அம்பலமானது.
இதனைத் தொடர்ந்து போலீசார் 2 பேரையும் கைது செய்தனர். மனைவியுடன் வீட்டில் தூங்கிய கள்ளக்காதலனை மீன்பிடி தொழிலாளி அடித்துக் கொன்ற சம்பவம் குமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.